ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். முருகனின் மகன் ரவி முருகன். இறைவன் நமது கையுக்குள்ளேயே இருக்கிறார் என்பதை அப்பன் முருகன் மிக அழகாக எடுத்துரைக்கிறார். நாம் இறைவனை வணங்கும் போது கைகூப்பி வணங்குகிறோம். முதலில் நிற்கும் நிற்கும் விரல் சுண்டு விரல். சுண்டு விரல் நமது ஆசையின் அடையாள சின்னமாக உள்ளது. அடுத்த விரல் மோதிர விரல். மோதிர விரல் நமது காமத்தின் அடையாளம். அதுக்கு அடுத்த விரல் நடுவில் நிற்கும் நடுவிரல். அந்த விரல் ஆணவத்தின் உச்சம். நம் மனிதர்கள் ஆணவத்தில் எப்படி உள்ளார்கள் என்பதை உச்ச நிலையில் காம் காமிப்பதே நடுவிரலாகும். அதற்கு அடுத்தாற்போல் இருப்பது ஆள்காட்டி விரல். நாம் ஒருவரை குறிப்பிட்டு காம் காமிக்கும் போது அந்த விரலை நாம் பயன்படுத்துகிறோம். அதுதான் நமது ஜீவன். நமது ஜீவன் நமது ஜீவன் ஒருநிலைப்படும் போது அடுத்த விரலை போய் அடையும். அந்த விரலே கட்டை விரல். கட்டை விரல்தான் கடவுளின் அம்சமாக உள்ளது. ஏனென்றால் கட்டை விரல் இந்த நான்கு விரல்களை விட மிகவும் சிறியதாக இருக்கும். கடவுள் இந்த நான்கையும் உயர்த்தி வைத்துவிட்டு கடவுள் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு நம் கைகளில் நிற்கின்றார். அப்போது நாம் கடவுளை அடைய வேண்டுமென்றால் ஆசையை துறக்க வேண்டும், காமத்தை களைய வேண்டும், ஆணவத்திலிருந்து இறங்கி வர வேண்டும். இது மூன்றுமே நாம் அடக்கி ஆண்டுவிட்டால் நாம் ஜீவனை போய் அடையலாம். ஜீவனை அடையும் போதுதான் இறைவன் நம்மை பார்க்கவே தொடங்க ஆரம்பிக்கின்றார். அதுக்கு அடுத்த நிலையில் கடவுளை நாம் அடையலாம். ஆதலால் நாம் கடவுளை வணங்கும்போது முதலில் இருக்கும் சுண்டு விரல்தான் இறைவனை வணங்குகிறது. நாம் வணங்கும்போது நமக்கு தெரியாமலேயே இறைவனை வணங்கும்போது ஆசையை அறுபடவும், காமத்தை கலைக்கவும், ஆணவத்தின் உச்சத்தை அடக்கவும், ஜீவனை நாம் ஒருநிலைப்படுத்தவும், இறைவனை நாம் அறியாமலேயே நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். இது நான்கையும் அடக்கி ஆளும்போதுதான் நாம் கடவுளை நெருங்குகிறோம். இதை இப்படி இப்படி அழகாக அப்பன் முருகன் விளக்கி சொல்கிறார். இந்த தகவலை பகிர்ந்ததற்கு நான் பெரும் பாக்கியம் பெற்றுள்ளேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.